வாடிக்கையாளர் தொடர்பு மேலாண்மையில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வருகிற சேல்ஸ்போர்ஸ் நிறுவனம் இந்த ஆண்டு மூவாயிரம் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு டெவலப்பர் பயிற்சியை வழங்க திட்டமிட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் தொடர்பு மேலாண்மையில் உலகளாவிய முன்னணி நிறுவனமாக சேல்ஸ்போர்ஸ் நிறுவனம் திகழ்ந்து வருகின்றது. இந்த நிறுவனத்தின் சார்பாக இன்று கோவை பந்தய சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சேல்ஸ்போர்ஸ் நிறுவனத்தின் இந்திய விற்பனை பிரிவின் உதவி துணைத் தலைவர் கமல்காந்த் கூறும்பொழுது, டிஜிட்டல் துறையில் இந்தியாவை முன்னெடுத்து செல்லும் வகையில் ஏ ஐ என்றழைக்கப்படும் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஆட்டோமேஷன் துறையை மேம்படுத்தி அதன் மூலமாக அனைத்து தொழில்களின் வணிக மேலாண்மை மேம்படுத்த புதிய புதிய யுக்திகளை கொண்டு வரும் நோக்கில் சேல்ஸ்போர்ஸ் இயங்கி வருகின்றது. மேலும் ஏ ஐ துறையில் தற்போது ஏற்பட்டுள்ள புரட்சி காரணமாக வாடிக்கையாளர்களின் உறவுகள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இது பணியாளர்களின் உற்பத்தி திறனை உயர்த்துகிறது. தற்போது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாக நான் முதல்வன் என்ற திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்களுக்கு திறன் பயிற்சியை வழங்கி இந்தியாவை திறன் தலைநகராக மாற்றும் யுக்திகளை செய்து வருகிறது. மேலும் இந்த ஆண்டு பொறியியல் கல்லூரிகளில் ஏழாவது செமஸ்டர் கிரெடிட் திட்டத்தின் கீழ் சேல்ஸ்போர்ஸ் நிறுவனம் மாணவர்களுக்கு டெவலப்பர் பயிற்சியை வழங்க உள்ளது. இதற்காக தமிழக அரசுடன் சேர்ந்து செயல்பட உள்ளது. இதன் மூலமாக சுமார் மூவாயிரம் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு டெவலப்பர் பயிற்சியை அளிக்க முன்வந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் டிஜிட்டல் இந்தியா மூலமாக தொழில்நுட்ப திறன்களை மக்கள் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளனர். இதன் ஒரு கட்டமாக வணிகங்களின் டிஜிட்டல் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சிறந்த அனுபவங்களை வழங்கும் என்றார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஜி எம் ப்ரொஃபைல் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் ராமச்சந்திரன், இந்திய பங்குதாரர் ரோஹித் குமார், பிரிஸ்கேல் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரி அஜய் ஜெயகோபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் கோவை. ஆஹ், எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. ஆஹ், நான் Salesforce, on behalf of Salesforce ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. சேல்ஸ்ஃபோர்ஸ் வந்து ஒரு கஸ்டமர் என்கேஜ்மெண்ட் பிளாட்ஃபார்ம். நாங்கள் இந்தியாவில் டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து இருக்கோம். ஆஹ், இன்னைக்கு பதினோராயிரம் பேர் சேல்ஸ்ஃபோர்ஸில் இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் centre of excellence, sales teams எல்லாமே. ஆஹ், இந்தியா வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான market, and globally for Salesforce India வந்து fastest growing market. Thirty five percent year on year new growth business நடந்துட்டுருக்கு எங்களுக்கு வந்து. அண்ட் அதில் Coimbatore is our one of our top five emerging markets. In fact, we are seeing great growth in Coimbatore. Uh, ஏன்னா கோயம்புத்தூர் வந்து வெறும் எல்லாரும் வந்து டெக்ஸ்டைல் ஹப்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி பார்க்கல. எங்கள் கஸ்டமர்ஸ் வந்து இங்கே டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், நாங்கள் வந்து மெடிக்கல் Services as an industry, education, I T, and in fact எல்லாருமே வந்து கோயம்புத்தூரை மான்செஸ்டர் ஆஃப் சவுத்துன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து சிலிகான் வேலி ஆஃப் தமிழ்நாடுன்னு கூப்பிடலான் இருக்கேன். And that is what we are seeing. There are lot of start ups which are Salesforce based, which have uh, getting incubated here in uh, Coimbatore. A great ecosystem is being born. Uh, a lot of pleasure uh, with respect to that. We are very keen. Uh, Salesforce will continue to invest in India and Coimbatore, and we would like to see the way this is growing and what uh, it can contribute to Tamil Nadu's economy and uh, overall Indian economy. Coimbatore என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குதோ, because எல்லாமே கூடி வருது இல்லையா? ஒரு இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் எல்லாமே கூடி வருது. டேலண்ட் ஹப் இங்கே நூறு இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதனால் thanks thanks for this opportunity, and we are very excited.